ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த வீக்லி எக்ஸ்பைரி வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ரூமர்ஸை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ SEBI வந்து என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க, நெக்ஸ்ட்டு வந்து என்ன தான் பிளான் இருக்க போகுது, in case suppose weekly expiry வந்து ஸ்டாப் பண்ணாங்களன்னா ஸோ அதுக்கு நாம் வந்து எந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா nifty இல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு 2 மந்த்ஸாக இருந்தாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி வீக்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறது நமக்கு ஸ்டாப் பண்ண போகிறாங்க, Discontinue பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால், பட் இனி வரைக்கும் ஸ்டாப் பண்ணல. பட் அது வந்து ஸ்டாப் பண்ணாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. என்னோடய ப்ரிடிக்ஷன் படி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா midcapnifty, sensex, banknifty, finnifty இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எக்ஸ்பைரி இருந்தது. வீக்லி ஒரு எக்ஸ்பைரி வந்து எல்லா ஸ்கிரிப்ட்லேயும் இருந்தது. ஸோ டோட்டலாக வீக்லி வந்து பார்த்திங்கன்னா 6 ஸ்கிரிப்ட் வந்து எக்ஸ்பைரி இருந்தது. Bank X, Sensex, midcapnifty, finnifty, banknifty, அப்புறம் nifty அப்படின்னு சொல்லிட்டு 6 எக்ஸ்பைரி வந்து இருந்தது. எல்லா நாளுமே வந்து எக்ஸ்பைரி இருந்தது. ஸோ அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த டெய்லி எக்ஸ்பைரி இருந்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஏதாச்சும் வந்து 2 ஸ்கிரிப்ட், அதாவது என்எஸ்சியில் ஒரு ஸ்கிரிப்டும் பிஎஸ்சியில் ஒரு ஸ்கிரிப்டும், லைக் nifty வந்து என்எஸ்சிலையும் பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா sensex உம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீக்லியில் வந்து மாற்றினாங்க. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி எக்ஸ்பைரியாக வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு nifty வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை எவ்ரிடே வந்து எக்ஸ்பைரி இருந்தது. ஸோ அது அப்படியே ரெகுலராக வந்து இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் sensex என்ன பண்ணாங்க, அது ஃப்ரைடே இருந்த எக்ஸ்பைரியை வந்து நமக்கு டியூஸ்டேவுக்கு வந்து மாற்றினாங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த sensex ஐ வந்து பார்த்திங்கன்னா டியூஸ்டேலேருந்து தேர்ஸ்டேக்கு மாற்ற போகிறாங்க. அதாவது வியாழக்கிழமைக்கு மாற்றிடுவாங்க. அண்டு வியாழக்கிழமை nifty எக்ஸ்பைரி இருக்கிறது, அதாவது என்எஸ்சி nifty யை வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பண்ணுவாங்க, திங்கக்கிழமைக்கு மாற்றுறதா இருக்கிற மாதிரி பிளான் இருக்குது. அண்டு வீக்லி ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து Discontinue பண்ணுவாங்களா அப்படிங்கிறது அதை பற்றி வந்து சும்மா நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர, பட் அது வந்து SEBI வந்து ஜஸ்ட்டு டிஸ்கஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு ப்ரோக்கரேஜ் கூட. பட் அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. பட் அதை பற்றி வந்து ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமும் வந்து இல்லை. இதில் வந்து இன்னொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா இன் ஃப்யூச்சரில் வந்து it maybe நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த வீக்லி எக்ஸ்பைரியை பற்றி இது வந்து பேசுகிறாங்க அப்படின்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பொருளாதார நெருக்கடியை வந்து மீட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனும் வரும். ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோக்கரேஜு, அப்புறமா அந்த stamp duties, GST, STT charges இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இன்கமாக வந்து இருக்குது. ஸோ இதை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எதனால் இந்த வீக்லி எக்ஸ்பைரியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வீக்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறது நான் வந்து டெய்லி எக்ஸ்பைரியை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து மறுபடியும் இந்த வீக்லி எக்ஸ்பைரின்றது எல்லா ஸ்கிரிப்டுக்கும் வராது. இது பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா nifty அண்டு sensex இதில் மட்டும் டெய்லி எக்ஸ்பைரியை வந்து கொண்டு வர்ற பிளான் வந்து it maybe in ஃப்யூச்சரில் வந்து இருக்கலாம். இது என்னோட கணிப்பு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஏன் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யூஎஸ் மார்க்கெட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நாஸ்டாக்கில் வந்து டெய்லி எக்ஸ்பைரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பிடிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து டெய்லி எக்ஸ்பைரி இருக்குது. இன்கேஸ் இவங்க ஏதாச்சும் வீக்லியில் இந்த மாதிரி ஏதாச்சும் கை வச்சாங்களன்னா எக்ஸ்பைரியில் கண்டிப்பாக மக்கள் வந்து nifty அண்டு என்எஸ்சியோ இல்லாட்டி பிஎஸ்சிலையோ வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் பண்ண முன் வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. ஸோ அதனால் பெரிய அளவுக்கு வந்து பாதிப்படைகிறதுக்கான ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து சொல்கிறேன் டெய்லி எக்ஸ்பைரி கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது nifty அண்ட் sensex இல் மட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா banknifty யும் வந்து மேபி இருக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் டெய்லி எக்ஸ்பைரி வந்துருச்சுன்னா அந்த பெரிய அளவுக்கு வந்து மூமெண்டம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. மேபி நமக்கு வந்து நல்ல ஒரு மூமெண்டம் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருக்கும், டைரெக்ஷனலாக இருக்கும், நான் டைரெக்ஷனலாகவும் இருக்கும். ஒரு வொலாட்டிலிட்டி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக மார்க்கெட்டில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்தது வந்து இன்கேஸ் நீங்கள் டெய்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறத வீக்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிட்டாங்களான்னா ஒரு வேளை, அடுத்து வந்து டெய்லி எக்ஸ்பைரியும் இன்கேஸ் கொண்டு வரல அப்படின்னா எல்லாமே மந்த்லியில் தான் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பைரி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்து நீங்கள் எடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மந்த்லியில் நான் வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ஈவன் அந்த சுச்சுவேஷன் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? வராத அளவுக்கு நல்லது. மேபி டெய்லி எக்ஸ்பைரி வந்துச்சுன்னா அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பட் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைலர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட்டை வந்து கற்றுக்கிட்டு நல்லா அடிபட்டு உதப்பட்டு கற்றுக்கிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி நல்லா பில்டு பண்ணியிருப்பாங்க. அப்படி பில்டு பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணும்போதும் ரீட்டைலர்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் பண்ணும்.
ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி அதில் ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு ஸ்டேபிளாக ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்து அவங்கள வந்து குழப்பி கன்ஃபியூஸ் பண்ணி விட்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் எதுக்கு எடுத்த எதுவாக இருந்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மார்க்கெட்டில் ஸ்டேபிளாக வந்து ட்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டாண்டை வந்து எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஓகேங்களா? ஸோ எதுக்குமே பி ப்ரிஃபர்டாக வந்து இருங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த வீக்லி எக்ஸ்பைரி அப்படிங்கிறது வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து இன்கேஸ் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லியில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் கூட நம்ம அதுக்கும் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து பில்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மந்த்லி ஃப்யூச்சரில் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்த்லி ஃப்ரெஷ் கான்ட்ராக்ட் ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனதுக்கப்புறமா ஒரு சப்போர்ட் எடுக்கும், அதுக்கப்புறமா ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். நம்ம இண்டிகேட்டர்லேயும் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும்போது நம்ம வந்து ஒரு hedging மாதிரி வந்து போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போர்ட் லெவல்லேருந்து ஹை போச்சுன்னா ஹைலேருந்து ரெசிஸ்டன்ஸ் மிட் லெவல் வரும்போது இந்த மாதிரி வந்து ஒரு மொமெண்டம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஈவன் நம்மளோட ஸ்டாக்ஸு இண்டிகேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து nifty மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே வந்து பி ப்ரிஃபர்டாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எக்ஸாம்பிள் கூட நான் வந்து போட்டு காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு nifty வந்து நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ nifty எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம nifty அதாவது Stock ப்ரிடிக்டர் வந்து நம்ம போட்டுக்கிறோம். இதில் வந்து Stock அண்ட் Index ப்ரிடிக்டர் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் நமக்கு மந்த்லி எக்ஸ்பைரி 28, அதுக்கப்புறமா ரிலையன்ஸ் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இதில் நம்ம என்ன ஸ்டாக்கோ இல்லாட்டி என்ன Index, ஈவன் நம்ம வந்து sensex, banknifty, finnifty, midcapnifty எல்லா ஸ்டாக்ஸும் எல்லா ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் இருக்கிற எல்லா ஸ்கிரிப்டுக்கும் வந்து இந்த இண்டிகேட்டர் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ரிலையன்ஸ்க்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட் எங்கே க்ளோஸ் ஆகிருக்குதோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு ஸ்பாட் என்ன உங்களுக்கு Stock நேம் வருதோ அதை வந்து கொடுத்துருங்க. இது வந்து மந்த்லி எக்ஸ்பைரி. அப்புறமா ஸ்ட்ரைக் ப்ரைஸ், இது இன்ட்ராடேவுக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம், மந்த்லிக்கும் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து இன்ட்ராடே வந்து பார்த்துட்றேன். ஓகேங்களா? இன்ட்ராடேயில் என்ன நடந்தது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்டர்டே மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆச்சு அப்படிங்கிறது பாருங்கள். ஃபஸ்ட் 5 மினிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 21 lakh sorry 1420 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே 1420 அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இது 420 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து supportandresistance வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? Support and resistance, support 1, support 2, synthetic future எல்லாமே வந்து கொடுத்துரும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Stock ப்ரைஸ்லேருந்து கீழே வருது அப்படின்னா உங்களுக்கு எது வரைக்கும் வரும் அப்படின்னா இந்த சப்போர்ட் 1 வரைக்கும் வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் இந்த இடத்துல வந்து எல்லா Stock ஆகட்டும் எல்லா Index ஆகட்டும் இருக்கிற ஆப்ஷன்ஸ். ஒரு சில ஸ்டாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஸோ அதனால் ஆப்ஷன்ஸ் இருக்கிற ஸ்கிரிப்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதுவும் வெயிட்டேஜ் இருக்கிற ஸ்கிரிப்ட் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஜெயின் ஸ்ட்ரீட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பேங்க் நிஃப்டியில் மெனிப்புலேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ அது எப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் கால் அண்ட் புட் ஆப்ஷன் வந்து செல் பண்ணிடுவாங்க. செல் பண்ணிவிட்டு அதில் வெயிட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு HDFC பேங்க்குக்கும் கோட்டாக் மஹிந்திரா பேங்க்குக்கும் வெயிட்டேஜ் வந்து அதிகம். ஸோ அதோட வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட banknifty 26, இது வந்து கோட்டாக் மஹிந்திரா 20. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்கான்னு தெரில, மேபி இவ்வளோ இருக்குது நான் பார்த்த வரைக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேங்க் எடுத்திங்கனாவே 46% வந்து வந்துடுது. ஸோ அப்போ இந்த ரெண்டு பேங்க்கை வந்து பையோ செல்லோ வந்து பண்ணுறதுனால ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜெயின் ஸ்ட்ரீட் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அவங்கக்கிட்ட பெரிய பெரிய அமௌண்ட் வந்து இருக்கும்போது ஈஸியாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டை வந்து நகர்த்திக்க முடியும். ஸோ இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி தான் அவங்க வந்து ஒரு ஹியூஜ் ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு செட் ஆஃப் ரூல் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த HDFCயோட பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் வந்து கம்மி பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் ஒரு 2-3 பேங்க் வந்து உள்ளே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி வந்து மேனிப்புலேஷன் வந்து அதிகமாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் 2-3 பேங்க்கை வந்து உள்ளே கொண்டு வந்து HDFC and Kotak மஹிந்திராவோட வெயிட்டேஜ் வந்து கம்மி பண்ணாங்களன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரை வந்து க்ரியேட் பண்ணும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நினச்சிட்டு இருக்கீங்க, மார்க்கெட்டில் வந்து பொசிஷனலாக மட்டும்தான் நம்ம வந்து பை பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ண முடியும். அதாவது ஆப்ஷன் கிடையாது. நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்டாக்கோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறது பை பண்ணி மட்டும்தான் நம்ம வந்து ஹோல்டு பண்ண முடியும். செல்லிங் வந்து இன்ட்ராடே மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி அதனால தான் மார்க்கெட் வந்து ஒரே அடியாக வந்து மார்க்கெட்டை இறக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு இன்ட்ராடேல மட்டும்தான் செல்லிங் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால தான் மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு இறங்குறதில்ல. ஓகேங்களா? இப்போ ரீசெண்ட் டேஸில். ஸோ ஈவன் அந்த செல் பொசிஷன் செல்லு Stock வந்து க்ரியேட் பண்ணுறாங்க இல்லைங்களா, இன்ட்ராடே செல்லிங் ட்ரேடிங்கு. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து இறங்குறதுக்கு சான்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வந்து இறங்குறதுக்கெல்லாம் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? முன்ன அளவுக்கு வந்து இந்த அளவு இந்த டைம் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல் வந்து இருக்குது இது வரைக்கும். அண்டு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் SEBI வந்து ரைட் பண்ணியிருக்குது. ஸோ அவதூத் சாத்தே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எதுக்காக அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ அவங்க வந்து ஒரு பர்சனல் ட்ரெயினர் அப்படிங்கிறதுக்காக பண்ணலை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாக்கை வந்து மேனிப்புலேஷன் பண்ணியிருக்கிறாங்க, அது ஒன்று. இன்னொன்று வந்து அண்டர் 18 உள்ள ரேஞ்ச் ஏஜ் பர்சன்ஸை வந்து உள்ளே கூப்பிட்டு வந்து அவங்க ரொம்ப அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சைல்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ட்ரேட் பண்ண வச்சு அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஈவன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமாக உக்காந்து தான் பண்ணுறாங்க. பட் அது அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டோடு தான் போகிறாங்க. பட் அது எப்படி தப்புன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கை வந்து மேனிப்புலேஷன் பண்ணது ஒன்று, அதாவது ஃபின்ஃப்ளூயன்ஸ் பண்ணது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்ட்ரன்ஸ் வந்து கூப்பிட்டு வந்து ட்ரேட் பண்ண வச்சது அப்படிங்கிறது ஒன்று. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் பையரோ இல்லை ஆப்ஷன் செல்லிங்கோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதிக அளவுக்கு வந்து பேராசைப்படாமல் ஒரு லிமிட்டடு ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ண பாருங்கள். அதுதான் ரொம்ப சேஃபு. இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 120 போச்சுன்னா கூட அது வந்து ஒரு 20% வந்து உங்களுக்கு கொடுக்கும் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போது இன்ட்ராடேல ஒருத்தர் வந்து 20% எடுக்கிறது அப்படிங்கிறது இது வந்து பிக் டீல் இது, ஓகேங்களா? ஸோ அவங்கவுங்க சொல்கிறாங்க, ஒரு செல்லராக இருந்துட்டு இயர்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 20% எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது ஓவரால் கேபிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஓகேங்களா? பட் நமக்கு இந்த பர்சன்டேஜ் வந்து இன்ட்ராடேல நமக்கு கிடைக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் ஏன் வந்து புக் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னோடய கொஸ்டின்னு. அண்டு இதை விட நீங்கள் வந்து இன்னும் எவ்வளோ தான் நீங்கள் வந்து ப்ராஃபிட் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா இது 1000 ரூபா போட்டோம்னா 10,000 ரூபா போட்டோம்னா 10,000 ரூபா ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறது தான் முட்டாள்தனம். 10,000க்கு வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன், ஓகேங்களா? இதை மைண்டில் வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள் நீங்கள் ட்ரேடராக இருந்தீங்கன்னா, ஓகேங்களா? ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.